நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது அந்த Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. விளக்கம்: வீர செயல்களுக்கும் அன்பு துணையாக திகழ்கிறது என்பதை அறியாதவர்களே அறச் செயல்களுக்கு மட்டுமே அன்பு துணையாக இருப்பதாக கூறுவார்கள்.
இன்றைய முக்கிய செய்திகள்.
பள்ளி வேன் மீது ரயில் மோதல், அக்கா தம்பி உட்பட மூன்று பேர் பலி. கடலூரில் சோகம். இருசக்கர வாகனம் மீது லாரி மோதி விபத்து, தந்தை கண்முன்னே இரு பிள்ளைகள் பலி. புதுச்சேரியில் சோகம். காங்கிரஸ் ஆட்சியில் எதுவும் செய்யவில்லை, காழ்ப்புணர்ச்சியால் அரசு மீது குறை கூறுவதாக முதலமைச்சர் ரங்கசாமி குற்றச்சாட்டு.
இனி விரிவான செய்திகள்.
கடலூர் முதுநகர் அருகே பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் அக்கா தம்பி உள்ளிட்ட மூன்று மாணவர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். காயமடைந்த மேலும் மூன்று பேருக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விழுப்புரத்தில் இருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு மயிலாடுதுறை நோக்கி ரயில் ஒன்று புறப்பட்டது. இந்த ரயிலானது கடலூர் முதுநகரில் பயணிகளை இறக்கிவிட்டுவிட்டு மீண்டும் மயிலாடுதுறை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது கடலூர் முதுநகர் அருகே செம்மங்குப்பம் என்ற பகுதியில் ரயில்வே கேட்டை கடந்து செல்லும் பொழுது எதிர்பாராத விதமாக அந்த வழியாக பள்ளி மாணவர்களை ஏற்றி வந்த வேன் ஒன்று தண்டவாளத்தை கடக்க முயன்ற பொழுது அப்பொழுது அந்த வேன் மீது ரயில் பயங்கரமாக மோதியது.
இதில் அந்த வேன் தூக்கி வீசப்பட்டு ரயில்வே மின்கம்பி மீது மோதி இதில் வேன் சுக்குநூறாக உருக்குலைந்து விபத்துக்குள்ளானது. மேலும் மின்கம்பமும் உடைந்து விழுந்தது. இந்த கோர விபத்தில் பள்ளி வேனில் பயணம் செய்த கடலூர் முதுநகர் அருகே உள்ள தொண்டமாநத்தம் பகுதியைச் சேர்ந்த விஜயச்சந்திரகுமார் மகன் நிமலேஷ் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் இவருடைய சகோதரர் விஸ்வேஷ் மற்றும் குள்ளஞ்சாவடி அருகே உள்ள சின்ன காட்டுசாகை பகுதியைச் சேர்ந்த திராவிடமணி மகள் சாருமதி, மகன் செழியன், வேன் ஓட்டுநர் கடலூர் மஞ்சக்குப்பத்தை சேர்ந்த சங்கர் ஆகியோர் படுகாயமடைந்தனர். இந்த விபத்தை பார்த்ததும் அந்த இடத்திற்கு ஓடிச் சென்ற செம்மங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த அண்ணாதுரை என்பவர் மீது மின்சாரம் தாக்கியதில் அவரும் படுகாயமடைந்தார். இதையடுத்து அந்த பகுதி பொதுமக்கள் சம்பவ இடத்திற்கு ஓடோடி வந்து காயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் சிகிச்சை பலனின்றி சாருமதி பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து செழியன் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி செழியனும் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த கடலூர் முதுநகர் போலீசார், தீயணைப்புத்துறையினர், வருவாய்த்துறையினர் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினர். இந்த சம்பவம் குறித்து சிதம்பரம் ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த கோர சம்பவம் கடலூரில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாயும் படுகாயம் அடைந்தவருக்கு இரண்டரை லட்சம் ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படும். இந்த விபத்து காரணமாக இந்த வழியாக இயக்கப்படும் ஐந்து ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டு தாமதமாக இயக்கப்படுகின்றன என்று இவ்வாறு அவர் கூறினார். கடலூரில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உட்பட மூன்று பள்ளி மாணவர்கள் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் இருசக்கர வாகனம் மீது லாரி மோதிய விபத்தில் தந்தை கண்முன்னே தனியார் பள்ளி மாணவர்கள் இருவர் தலைநசுங்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி தொண்டமாநத்தம் பகுதியில் வசித்து வருபவர் நாதன் சபாபதி. அரசு சார்பு நிறுவனமான கான்பேட்டில் பணிபுரிந்து வருகிறார். இவரது மகன்களான மூன்றாம் வகுப்பு படிக்கும் ஜீவா மற்றும் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் ரூபேஷ் ஆகிய இருவரும் முத்திரையார்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் படித்து வருகிறார்கள். இந்த நிலையில் நாதன் சபாபதி வழக்கம் போல் தனது வீட்டில் இருந்து இரண்டு மகன்களை தனது இருசக்கர வாகனத்தில் பள்ளிக்கு அழைத்து சென்றுள்ளார். அப்பொழுது பொறையூர் ஊசுட்டேரி அருகே வந்தபோது டிப்பர் லாரி ஒன்று நாதன் சபாபதி இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் சம்பவ இடத்திலேயே தந்தை கண்முன்னே ஜீவா மற்றும் ரூபேஷ் ஆகிய இருவரும் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இது குறித்த தகவல் அறிந்து வந்த வில்லியனூர் போக்குவரத்து போலீசார் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மாணவர்கள் விபத்தில் உயிரிழந்த தகவல் அறிந்து ஆத்திரமடைந்த மாணவர்களின் உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக விபத்து நடைபெற்ற பொறையூர் ஊசுட்டேரி செல்லும் சாலை சந்திப்பில் மறியலில் ஈடுபட்டனர்.
மேலும் விபத்தை ஏற்படுத்திய லாரி கண்ணாடியை பொதுமக்கள் அடித்து நொறுக்கினர். மேலும் பள்ளிக்கு மாணவர்களை இருசக்கரத்தில் அழைத்து செல்லும் பொழுது பின்னே வந்த டிப்பர் லாரி இருசக்கர வாகனத்தின் மீது மோதியுள்ளது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்தபோது இரண்டு மாணவர்கள் லாரி சக்கரத்தில் சிக்கிக் கொண்டதாகவும் இதனால் தலை நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்ததாகவும், மேலும் இந்த பகுதியில் லாரிகள் அதிக வேகத்தில் செல்வதால் அடிக்கடி விபத்து ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் எதுவுமே செய்யாதவர்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஆளும் ஆட்சியின் மீது குறை கூறி வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி உழவர்கரை பகுதியில் ஆறு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் செலவில் ஏழு குறுகிய பாலம் அமைப்பதற்கான பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, நலத்திட்ட உதவிகள் மக்களை சென்றடைவதில் அரசு முழு கவனம் செலுத்தி வருகிறது. சிவப்பு குடும்ப அட்டை மகளிருக்காக ஏற்கனவே உயர்த்தி அறிவித்த இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், மஞ்சள் அட்டைக்கு ஆயிரம் ரூபாய் அரசு விரைவில் வழங்கும். முதியோர் உதவித்தொகை கேட்டு மேலும் பத்தாயிரம் விண்ணப்பங்கள் வந்திருக்கிறது. அதனையும் விரைவில் வழங்குவோம். நலத்திட்டங்களை விரைவாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தினை அரசு கொண்டுள்ளது. இலவச அரிசி மாதந்தோறும் வழங்கி வருகிறோம். அதனுடன் விரைவில் இரண்டு கிலோ கோதுமை விரைவில் வழங்கப்படும். அரசின் பணியிடங்கள் முழுமையாக நிரப்ப தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் ஆயிரம் பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இந்த ஆட்சியில் நான்காயிரம் பணியிடங்கள் தற்போது வரை நிரப்பப்பட்டுள்ளது. நல்ல கல்வி, சுகாதாரம், உள்கட்டமைப்பு மேம்படுத்துவதை அரசு செய்து கொடுத்துள்ளது. மத்திய அரசின் அனுமதி வந்தவுடன் நியமன எம்எல்ஏக்கள் பொறுப்பேற்பார்கள். அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் எதுவுமே இந்த ஆட்சியில் நடக்காதது போன்று சொல்கிறார்கள். உண்மையில் கடந்த ஆட்சியில்தான் மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை. இப்பொழுது எப்படி செய்கிறார்கள்? கோடிக்கணக்கான பணிகளுக்கு பூமி பூஜை நடக்கிறது. எப்படி பணிகளை திட்டமிட்டு முடிக்கிறார்கள்? எதிர்க்கட்சிகள் நினைக்கிறது. இலவசம் தர முடியாது என்றனர். இப்பொழுது இலவசமாக அரிசி, கோதுமை, முதியோர் உதவித்தொகை உயர்வு, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய், இப்படி அரசானது சொல்வதையெல்லாம் செய்து வருகிறது. இருபது கோடி ரூபாய் திட்டத்தில் இருபத்தைந்து கோடி ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டு சொன்னால் எப்படி எடுத்துக்கொள்வது? அரிசி வழங்குவதில் நீதிமன்றம் இடைக்கால தடை இல்லை. நீதிமன்றமே அந்த மனுவினை தள்ளுபடி செய்துவிட்டனர்.
அடுத்த மார்ச் மாதம் வரை அரிசி கொடுக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். விரைவில் கோதுமையையும் சேர்த்து வழங்குவோம். தேர்தல் வரப்போகிறது, எதிர்க்கட்சிகள் எதையாவது சொல்வோம் என இப்படி கூறுகிறார்கள். நாங்கள் மக்களுக்கு செய்கின்ற வேலையை செய்து கொண்டே இருப்போம். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ளது. இதனை எவ்வாறு கட்டினார்கள், என்ன நடந்தது என பொறியாளர்களுக்கு தெரியும். ஆய்வு என்ற பெயரில் உடைத்து பார்ப்பது பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் செய்யக்கூடாது. இது சரியானதல்ல. அரசிடம் சொன்னால் சீரமைத்து சரி செய்யும். ஊழல் குற்றச்சாட்டு சொல்பவர்கள் யார் என்று பார்க்க வேண்டும். அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்று தெரியும். தேர்தல் வரும்பொழுது சீட்டுகள் எத்தனை, யார் போட்டியிடுவார்கள் என்பதை தேர்தல் நேரத்தில் முடிவு செய்வோம் என்றார். அப்பொழுது அங்கிருந்த பொதுமக்கள் குப்பை கிடங்கில் தீ வைத்து குப்பைகளை எரிப்பதால் ஏற்படும் பாதிப்புகளையும் பேருந்து வசதி இல்லாத நிலையை முதல்வரிடம் தெரியப்படுத்தினர். இதற்கு பதிலளித்த முதல்வர், தற்பொழுது நவீன தொழில்நுட்பத்தில் குப்பைகள் தரம் பிரித்து உடனுக்குடன் அப்புறப்படுத்தப்படும். குப்பைகள் தேங்காது, துர்நாற்றம் வராது. அது ஒரு தொழிற்சாலை போல இனி செயல்படும். இருபத்தைந்து புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டுள்ளது. நின்று போன வழித்தடங்களில் மீண்டும் பேருந்து இயக்கப்படும். தரமான குடிநீர் அனைத்து பகுதிகளுக்கும் கிடைக்க ஏற்பாடு செய்யப்படும் என்றார். கடலூர் ரயில் விபத்தில் தங்களது இரு பிள்ளைகளையும் பறிகொடுத்த பெற்றோர் கண்ணீர் நெஞ்சை உருக்குவதாக உள்ளது. மேலும் தங்களது இரு பிள்ளைகளின் உயிரிழப்பிற்கு ரயில்வே நிர்வாகமே காரணம் என உயிரிழந்த சாருமதி மற்றும் செழியனின் தந்தை கண்ணீர் மல்க பேட்டி. கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அருகே ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற தனியார் பள்ளி வேன் மீது சிதம்பரம் நோக்கி சென்ற ரயில் மோதியது. இந்த விபத்தில் சின்னக்காட்டு சாகை சுப்பிரமணியபுரம் கிராமத்தை சேர்ந்த திராவிடமணி கலைச்செல்வி தம்பதியின் பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் மகள் சாருமதி, பதினோராம் வகுப்பு பயிலும் மகன் செழியன் மற்றும் மாணவர் விமலேஷ் ஆகியோர் உயிரிழந்தனர். மேலும் ஓட்டுநர் சங்கர், விஸ்வேஷ், அண்ணாதுரை ஆகியோர் மருத்துவமனையில் படுகாயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் திராவிடமணி கலைச்செல்வி தம்பதியின் மகள் சாருமதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் மகன் செழியன் படுகாயங்களுடன் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர். அங்கு எப்படியும் தங்களது மகனை காப்பாற்றி விடலாம் என நம்பிக்கையுடன் இருந்த பெற்றோர் மகனும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறியதை கேட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். ரயில் விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்கா தம்பி உயிரிழந்துள்ளது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மாணவன் செழியனின் உடல் ஜிப்மர் மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு பிறகு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனிடையே தன்னுடைய பிள்ளைகள் உயிரிழப்பிற்கு ரயில்வே நிர்வாகமே முழு காரணம் என்றும், மேலும் கேட் கீப்பரின் அஜாக்கிரதையால் தான் விபத்து நடந்ததாகவும், இந்த விபத்திற்கு காரணமானவர்கள் மீது அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தனது இரு பிள்ளைகளையும் பறிகொடுத்த திராவிடமணி கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி கட்சியினர் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள பந்த் போராட்டம் தேவையற்றது எனவும் இதனால் சட்ட ஒழுங்கு சீர்குலைவு ஏற்படும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அக்கட்சி தலைவர் கைது செய்ய வேண்டும் என டிஜிபி அலுவலகத்தில் அதிமுக சார்பில் மனு அளிக்கப்பட்டது. மத்திய அரசின் தொழிலாளர் விரோத சட்டங்களை திரும்பப் பெற நாடு முழுவதும் வரும் ஒன்பதாம் தேதி வேலை நிறுத்த போராட்டத்திற்கு இந்தியா கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தொழிற்சங்கத்தினர் அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி தொழிற்சங்கங்களின் சார்பில் முழு அடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அன்றைய தினம் ஆட்டோ, பேருந்துகள் இயங்காது என்றும் அனைத்து கடைகளும் முழுமையாக அடைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த பந்த் போராட்டத்திற்கு அதிமுக எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மக்களை பாதிக்கக்கூடிய இந்த பந்த் போராட்டம் தேவையற்றது என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்தார். இந்த நிலையில் இன்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அக்கட்சியின் நிர்வாகிகள் டிஜிபி அலுவலகத்தில் மனு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த பந்த் போராட்டம் தேவையற்றது என்றும் இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் என்றும், எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பந்த் போராட்டம் அறிவித்த இந்தியா கூட்டணி கட்சியின் புதுச்சேரி தலைவர்களை முன்னெச்சரிக்கையாக கைது செய்ய வேண்டும் எனவும், மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த பந்த் போராட்டத்திற்கு எதிராக அதிமுக நீதிமன்றம் செல்லும் எனவும் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் B M textiles.
Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம். அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட் சஃபாரி வகைகள் கிடைக்கும்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். நம்பர் அறுபத்தி ஒன்பது, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் நகர் மற்றும் சிவசக்தி நகர் பகுதியில் ஒரு கோடியே எழுபத்தி எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை மூலம் உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட மேரி உழவர்கரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் நகர் மற்றும் சிவசக்தி நகர் பகுதியில் ஒரு கோடியே எழுபத்தி எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பாதாள சாக்கடை அமைக்கும் பணியை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் ஆர் கே ராஜா, தெய்வீகன், ஜனா, ரவி, முருகன், பூங்குன்றம், ரமேஷ், ராஜி, தக்ஷிணாமூர்த்தி, லதா, சுமதி, அமுதா மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், எம் எஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதிக்கு உட்பட்ட இடங்களில் எட்டு கோடியே ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணியினை அமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். இந்திரா நகர் தொகுதிக்கு உட்பட்ட ஐயங்குட்டிப்பாளையம், முத்துநகர், கோவிந்தம்பேட்டை, என் ஆர் ராஜு நகர், குருநகர், கல்கி நகர், தனக்கோடி நகர், தருமபுரி ஆகிய பகுதிகளில் புதுச்சேரி அரசு கொறடாவும் இந்திரா நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஏ கே டி ஆறுமுகம் முன்னிலையில் எட்டு கோடியே ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நூற்று பத்தொன்பது ரூபாய் மதிப்பில் பாதாள சாக்கடை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி பூஜை செய்து பாதாள சாக்கடை அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இந்திரா நகர் தொகுதி மக்கள், என் ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தொழிலாளர் நீதிமன்றம் தினசரி செயல்பட வேண்டும் என ஒருங்கிணைந்த நீதிமன்றம் தலைமை நீதிபதிக்கு புதுச்சேரி அனைத்து தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அனைத்து தொழிற்சங்க ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் கூறும்பொழுது, புதுச்சேரி மாநிலத்தில் பணியாற்றி வரும் தொழிலாளர்கள் வேலை போனஸ், தனியார் தொழிற்சாலை சட்டவிரோத ஆலை மூடல்கள், தொழிலாளர்கள் பணி நிரந்தர கோரிக்கை, இ எஸ் ஐ, புதுச்சேரி அரசு சார்பு நிறுவனங்கள், A F T, Swadeshi Bharati mill, P R T C தொடர்பான பல்வேறு கோரிய வழக்குகள் தொழிலாளர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது. தொழிலாளர்களுக்காக தனியாக தொடங்கப்பட்ட புதுச்சேரி தொழிலாளர் நீதிமன்றத்தில் உரிய காலத்தில் வழக்குகள் முடிவடைவதில்லை. தொழிலாளர் நீதிமன்ற நீதிபதிக்கு கூடுதல் பொறுப்புகள் உள்ளதால் நீதிபதி வாரத்தில் மூன்று நாட்கள் நீதிமன்றம் வராததால் வழக்குகள் நடைபெறுவதில்லை. இதனால் வழக்குகள் நீண்ட நாட்களாக இழுத்தடிக்கப்படுகின்றது. இதனால் தொழிலாளர்கள் பல ஆண்டுகளாக வேலையின்றி வருமானமின்றி வறுமையில் வாடி வருகிறார்கள். தொழிலாளர் நீதிமன்றத்தில் வழக்குகள் தினசரி நடைபெற வேண்டும், உரிய காலத்தில் வழக்குகளை முடித்து உத்தரவுகள் பிறப்பிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் ஒன்பதாம் தேதி நடைபெறும் அகில இந்திய பொது வேலை நிறுத்த கோரிக்கைகள் வெற்றி பெற தங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். பேட்டியின் பொழுது சுதேசி பாரதி ஏஎஃப்டி பஞ்சாலை தொழிலாளர்கள் பாதுகாப்பு சங்கம் தொழிற்சங்க தலைவர் மோகன்தாஸ், பாட்டாளி தொழிற்சங்க மாநில தலைவர் ஜெயபால், ஏஐயுடியூசி புதுச்சேரி மாநில செயலாளர் சிவகுமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் நடைபெற்று வரும் B P L T twenty cricket போட்டியில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்த ஏனாம் ராயல்ஸ் அணியை ஐம்பத்தி ஓரு ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணி அபார வெற்றி பெற்றது. இந்தியா கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதியோடு கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் இரண்டாம் ஆண்டு பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டிகள் ஆறாம் தேதி தொடங்கி வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறுகிறது. புதுச்சேரி துத்திப்பட்டு சிஏபி கிரிக்கெட் மைதானத்தில் தொடங்கி நடைபெற்று வரும் இரண்டாவது நாள் ஆட்டத்தில் வில்லியனூர் மோகித் கிங்ஸ் மற்றும் ஏனாம் ராயல்ஸ் அணியும் மோதின. முதலில் டாஸ் வென்ற வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் நூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தது. தொடர்ந்து விளையாடிய ஏனாம் ராயல்ஸ் அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி முப்பத்தி ஆறு ரன்களில் சுருண்டு விழுந்து படுதோல்வி அடைந்தது. அதாவது பத்தொன்பது புள்ளி ஒன்று ஓவரில் ஐம்பத்தி ஓரு ரன் வித்தியாசத்தில் வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணி அபார வெற்றி அடைந்தது. லாஸ்பேட்டை ஃபுட்பால் கிளப் நடத்திய முதலாம் ஆண்டு கால்பந்து போட்டியில் கோரிமேடு பிளே மேக்கர்ஸ் சீனியர்ஸ் மற்றும் ஜூனியர்ஸ் முதல் இரண்டு இடங்களை கைப்பற்றி வெற்றி பெற்றது. புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டை ஃபுட்பால் கிளப் நடத்திய முதலாம் ஆண்டு கால்பந்து போட்டியின் தொடக்க விழா லாஸ்பேட்டை உள் விளையாட்டு அரங்கத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இதில் புதுவை மற்றும் காரைக்காலை சேர்ந்த இருபத்தி எட்டு அணிகள் பங்கேற்றன. சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இரு தினங்களாக நடைபெற்ற போட்டிகள் அனைத்தும் நாக் அவுட் முறையில் நடைபெற்றன. இதில் புதுச்சேரி கோரிமேடு பிளே மேக்கர்ஸ் சீனியர்ஸ் முதல் இடத்தை கைப்பற்றி கோப்பை மற்றும் பதினைந்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசையும், கோரிமேடு பிளே மேக்கர்ஸ் ஜூனியர்ஸ் இரண்டாம் இடத்தை கைப்பற்றி கோப்பை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் ரொக்கத்தையும், தவளக்குப்பம் ரைசிங் ஸ்டார் அணி மூன்றாம் இடத்தை கைப்பற்றி கோப்பை மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசையும் வென்றனர். இதேபோல சிறந்த கால்பந்தாட்ட வீரருக்கு சிறந்த கோல் கீப்பரும் அதிக கோல் அடித்த வீரருக்கு பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. போட்டியில் சிறப்பு விருந்தினராக ரைசிங் ஸ்டார் அறக்கட்டளை நிறுவனர் தண்டபாணி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பை, ரொக்க பரிசு ஆகியவற்றை வாழ்த்தி வழங்கி பாராட்டினார். போட்டிக்கான ஏற்பாடுகளை லாஸ்பேட்டை ஃபுட்பால் கிளப் சீனியர்கள் மற்றும் ஜூனியர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மாணவர்கள் கல்வியோடு சேர்த்து ஓவியத்தையும் கற்க வேண்டும். ஓவிய கண்காட்சியை பார்வையிட்ட அமைச்சர் திருமுருகன் வேண்டுகோள். புதுவை மாநிலம் காரைக்காலில் புதுவை கலைமாமணிகள் நலவாழ்வு சங்கத்தின் சார்பாக காரைக்கால் வடமரைக்காடு காமராஜர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஓவிய கண்காட்சி நடைபெற்றது. இக்கண்காட்சியினை புதுச்சேரி மாநில கலை பண்பாட்டுத்துறையின் அமைச்சர் திருமுருகன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இக்கண்காட்சியில் காமராஜர் அரசு உயர்நிலைப் பள்ளியின் ஓவிய ஆசிரியரும் புதுவை கலைமாமணிகள் நலவாழ்வு சங்கத்தின் செயலாளருமான திரு முத்துக்குமரனின் அறுபதற்கும் மேற்பட்ட கைவினைப் பொருட்கள், நாற்பதற்கும் மேற்பட்ட ஓவியங்கள் மற்றும் பள்ளி மாணவிகளால் வரையப்பட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஓவியங்கள் இடம்பெற்றன. மேலும் தர்மாகோலை கொண்டு புத்தகங்கள், காய்கறிகள், பொம்மைகள் மற்றும் பழங்கால நாணயங்கள், பழங்கால தமிழ் எழுத்துக்கள் பொறித்த சுவடுகள் மற்றும் பல்வேறு பொருட்களை கொண்டு கலைப்பொருட்கள் மற்றும் ஓவியங்களை அமைச்சர் திருமுருகன் பார்வையிட்டார். தொடர்ந்து மாணவர்களிடையே பேசிய அமைச்சர், கலைநயமிக்க இந்த நிகழ்ச்சியில் தான் கலந்து கொண்டது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும், தான் இந்த ஓவிய கண்காட்சிக்குள் நுழையும் பொழுது எண்ணற்ற பொருட்கள் மற்றும் ஓவியங்கள் தன்னை வியந்ததாகவும், ஆசிரியர் முத்துக்குமார் பல்வேறு பழைய பொருட்களை கொண்டு கைவினைப் பொருட்களாக மாற்றி காட்சிப்படுத்தியது மிகச் சிறந்ததாக உள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் மாணவ பருவத்தில் தான் பயின்ற ஓவியங்கள் குறித்து பேசிய அமைச்சர், மாணவர்களாகிய நீங்கள் பள்ளி பருவத்தில் கல்வியோடு சேர்ந்து இதுபோன்ற ஓவியங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு கலை அறிவும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு பொருளை பார்த்து அதே போன்று செய்வதுதான் கலைநயம் என்று கூறிய அமைச்சர், கல்வியோடு சேர்த்து ஓவியத்தையும் கற்றல் ஓவிய ஆசிரியராக வர முடியும் என மாணவ மாணவியர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
பள்ளி வேன் மீது ரயில் மோதல், அக்கா தம்பி உட்பட மூன்று பேர் பலி. கடலூரில் சோகம். இருசக்கர வாகனம் மீது லாரி மோதி விபத்து, தந்தை கண்முன்னே இரு பிள்ளைகள் பலி. புதுச்சேரியில் சோகம். காங்கிரஸ் ஆட்சியில் எதுவும் செய்யவில்லை, காழ்ப்புணர்ச்சியால் அரசு மீது குறை கூறுவதாக முதலமைச்சர் ரங்கசாமி குற்றச்சாட்டு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.